ஏ கைஸ், நான் உங்க ideaakka. நம்ம சேனல்ல டுவெண்ட்டி செகண்ட் வீடியோ தோ உங்களுக்காக. உங்ககிட்ட ஒரு சின்னதா இடம் இருக்கா? இதுல ரெண்டுல இருந்து மூணு karavaimaadu வளர்க்கலாம்னு ஐடியால இருக்கீங்களா? அப்ப தமிழ்நாடு கவர்மெண்டால கொடுக்கப்படுற இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஸ்கீமை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு எலிஜிபிலிட்டி பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டுல இருந்து அறுபது வயசுக்குள்ள நீங்க இருக்கணும். ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு குறைவா இருக்கணும். ஒரு குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது இல்லாம பால் கூட்டுறவு சொசைட்டி, அதாவது நீங்க பக்கத்துல இருக்க பால் கூட்டுறவு சொசைட்டில நீங்க உறுப்பினரா இருக்கணும். இல்ல அப்படின்னா போயிட்டு நாளைக்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் பாத்தீங்க அப்படின்னா பர்த் சர்டிபிகேட்டும் உங்களுடைய இன்கம் ப்ரூஃப், இது ரெண்டு மட்டும் இருந்தா போதும். நீங்க இந்த வாங்குற ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்குள்ள இல்ல ரெண்டோ மூணோ karavaimaadu வாங்கிக்கலாம். நீங்க எவ்வளவு சம்பாதிக்கலாம் சம்பாரிச்சுக்கலாம். நீங்க மூணுல இருந்து நாலு வருஷத்துக்குள்ள அந்த அமௌண்ட்டை ரீபேமெண்ட் கவர்மெண்ட்டுக்கு பண்ணா மட்டும் போதும். அது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நீங்க ஆவினோடைய வெப்சைட்ல போயிட்டும் அப்ளை பண்ணலாம். இல்ல பக்கத்துல இருக்க பால் கூட்டுறவு சொசைட்டில போயிட்டு விண்ணப்பம் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு வரலாம். So hope this information will be helpful. For more video please stay connect with me. Happy.